எனக்கு வருகிற போன் கால்களை ரொம்ப சிம்பிளா பிரிச்செடுக்கலாம், ரொம்ப சிம்பிளா பிரிச்செடுக்கலாம். அதுல 90%, நான் சொன்னேன் இல்லையா, 100% இல்லை, 90% எனக்கு வருகிற போன் அழைப்புகள் இப்படி இருக்கும். பாஸ்டர், நான் என்னத்துக்கு வாழணும்? நான் எல்லாம் ஊழியத்துக்கு வரலன்னா என்ன கேட்டிருப்பேன் தெரியுமா? நீ என்னத்துக்கு வாழணும்னு என்கிட்ட என்னத்துக்கு கேட்கணும். ஆனா இப்ப ஊழியத்துல இருக்கனால அப்படி கேட்க முடியாது. ஏன்னா பல இடங்கள்ல போய் உதவி கிடைக்குமான்னு எதிர்பார்த்து கிடைக்காதனாலதான் கடைசியில என்ன செய்யறாங்க, ஒரு தேவ மனிதனிடத்துல வாராங்க. அப்போ ஒரு தேவ பிள்ளையின் மேல விழுவதற்கு வாய்ப்புள்ள முதல் சிலந்தி வலை மனப்பதட்டம். ஒரு மனுஷனுக்குள்ள மனப்பதட்டம் இருக்கிறதான்னு கண்டுபிடிக்க ஒரு 7 எளிய வழிகள் உண்டு. 7 எளிய வழிகள். இந்த 7 எளிய வழிகள் எதற்காகன்னு கேட்டா, இந்த மனுஷன் மேல மனப்பதட்டம் என்கிற சிலந்தி வலை விழுந்திருக்கிறதா அப்படின்னு கண்டுபிடிக்கும்படி. இந்த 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 7 காரியங்களை சொல்லும்போ நீங்களே புரிஞ்சுக்கிடலாம், இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளே என்ன பண்ணிக்கிடலாம், ஒரு முடிவுக்கு வரலாம். சென்னையில ஒரு கூட்டத்துல பிரசங்கம் பண்ண போனேன். நான் பிரசங்கத்தை முடிச்சு கர்த்தருடைய வல்லமை பயங்கரமா இறங்குனது, ஜனங்கள் தூக்கி தூக்கி எறியப்பட்டார்கள். ஒரு ஆள் ஓடி வந்தாரு. ஒரு ஆள் ஓடி வந்து என்கிட்ட சொன்னார், பாஸ்டர் நீங்க எனக்காக ஒண்ணு தொட்டு ஜெபம் பண்ணு. நான் கேட்டேன் என்ன பிரச்சனை? அப்ப அவர் சொன்னார், எனக்கு பிரச்சனை ஒண்ணும் இல்லை, நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு நைட்டுல படுக்கலாம் அப்படின்னு சொல்லி படுப்பேன். நான் படுத்த உடனே எனக்கு இங்க இருந்து பக் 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 அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும். இருந்தாலும் நான் தூங்கணுமேன்னு சொல்லி வலுக்கட்டாயமா கண்ணை மூடி தூங்குவேன். அப்புறம் என்ன பண்ணுன்னா, இந்த பக் பக் அப்படிங்கிறது என் மொத்த உடம்புமே உதறும். முதல்ல அந்த நெஞ்சு பகுதி மட்டும் அப்படி ஷேக்காவும் பக்கு பக்குன்னு. நேரம் செல்ல செல்ல படுத்து கிடக்கிற என் உடம்பு மொத்தம் உதறும். அவர் சொல்லும் போல எனக்கு புரிந்து விட்டது, இந்த மனுஷன் மேல விழுந்திருக்கிறது மனப்பதட்டத்தின் செலந்தி வலை. நான் என்ன சொல்லல, இரும்பு கோட்டைன்னு சொல்லல, வெண்கல கதவுன்னும் சொல்லல, என்ன?